அனைவருக்கும் வணக்கம். இவ்வுலகில் வாழ பிறந்துள்ள அனைத்து உயிரினங்களும் மனித பிறவிகளும் வளமாகவும் நலமாகவும் நிம்மதியாகவும் வாழ நாம் ஒவ்வொருவரும் இறைவனை வேண்டிக் கொள்வது இத்தருணங்களில் மிகவும் அவசியம். இன்றைய பதிவு ஒரு சமூக பார்வையுள்ள பதிவாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். அதாவது, நாம் மக்களாட்சியின் கீழ் வாழ்கின்றோம். அதனால் அரசியல் இருக்கக்கூடிய அரசு தலைவர்கள், ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் என யார் தவறு செய்தாலும் அவற்றை சுட்டிக்காட்டும் கடமையும் பொறுப்பும் நமக்கு உள்ளது. அதனை வெளிப்படுத்தக்கூடிய கருத்து சுதந்திரங்களையும் நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் மனதில் தோன்றியதையெல்லாம் சமூக வலைத்தளங்களில் வெளியிடுவதுதான் இன்றைய வேதனைக்குரிய சம்பவமாக இருக்கிறது. ஏன் என்று கேட்கிறீர்களா? நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழக்கூடிய பண்பை பெற்றவர்கள். அதாவது போலச் செய்தல் என்ற அடிப்படையில் வாழ்கின்ற மனித இனம் நம்முடையது. நாம் என்ன செய்கின்றோமோ அதைதான் நமது இளைய சந்ததியினரும் பார்த்து செய்வார்கள். அப்படி இருக்க ஒவ்வொருவரும் மனதில் தோன்றியதையெல்லாம் வெளிப்படுத்தி மற்றவர்கள் அதை படிக்கும் பொழுது முகம் சுளிக்க வைக்கும் நிலையில் இன்றைய சமூக வலைத்தளங்களின் பதிவுகள் இடம்பெறுகின்றன. அதற்காக நம்முடைய எதிர்ப்புகளை தெரிவிக்க கூடாது என்ற அர்த்தம் இல்லை. அதில் ஒரு நாகரிகம் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இன்றைய காலகட்டங்களில் வீட்டிற்குள் முடங்கி கிடக்கும் இளம் பருவத்தினர், அதாவது கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் என்ன செய்வது என்று தெரியாமல் சமூக வலைத்தளங்களில் மூழ்கி கிடக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களின் மீது கொஞ்சமாவது அக்கறை இருந்த பெரியோர்களாக இருந்தால் முடிந்தவரை இந்த உலகத்தில் நமது நாட்டில் கொட்டி கிடக்கும் நல்ல விஷயங்களை பதிவிடுங்கள். அவற்றை பார்க்கக்கூடிய அடுத்த தலைமுறையினர் நல்ல அறிவுகளை வளர்த்து கொள்வார்கள். அதை விடுத்து போற போக்கில் எதையாவது விஷச்செடிகளை தெளித்துவிட்டு போன நமது சமூக விரோதிகளைப் போல நாமும் போகின்ற போக்கில் எதையாவது பதிவிட்டு அது மற்றவர்களுக்கு தீய வழியில் செல்வதற்கான காரணமாக அமைந்துவிடக்கூடாது.
பொதுவாக நமது வீடுகளில் சொல்லிக் கொடுப்போம், பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், பெரியவர்கள் சொல் பேச்சு கேட்க வேண்டும் என்றெல்லாம். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் நமது குழந்தைகள் எதை நம்புவார்கள்? எப்பொழுதுமே கெட்ட விஷயங்கள் தான் மிக எளிதாக மனதிற்குள் சென்று சேரும். அப்படி இருக்க ஒவ்வொரு நாளும் தங்களுடைய மொபைல்லையோ அல்லது லேப்டாப்பிலோ பார்க்கும் பொழுது பல்வேறு கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் பெரும் தலைவர்களையும் வயதில் மூத்தவர்களையும் எள்ளி நகையாடும் காட்சிகளை பார்க்கும் நமது குழந்தைகள் எப்படி வளருவார்கள்? பெற்றோர்களே, சிந்தியுங்கள். வயதில் மூத்தவர்கள் இந்த காலகட்டங்களில் குடிபோதைக்கு அடிமையாகி கிடப்பது போன்று இளம் தலைமுறையினர் சமூக வலைதளங்களுக்கு அடிமையாகி கிடக்கின்றார்கள். இவற்றிலிருந்தெல்லாம் காக்க வேண்டுமென்றால் பெற்றோர்களாகிய உங்களால் மட்டுமே முடியும். ஒரு குழந்தையின் மீது முழு அக்கறை செலுத்தும் தனி நபர் யாரென்றால் அது பெற்றோராகத்தான் இருக்க முடியும். எனவே சமூக அக்கறையோடு மற்றவர்களும் செயல்படுங்கள். பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளை முழுமையாக கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.